நீங்க ரொம்ப நல்லா உத்து கவனிக்கணும். வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமணத்துல தான் இவங்க எல்லாருமே ஒன்னா வந்து மீட் பண்றாங்க. வேலுமணி அவர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு மேடையில போய் அண்ணாமலையோட ஒன்னா உட்கார்றாரு. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், அவருடைய அண்ணன் பாஜகவுடைய குழுவுல இருக்கார். எது? மோடியோட நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு குழுவுல அவருடைய அண்ணன் இருக்கார். ஸோ முழுக்க முழுக்க முக்கிய புள்ளிகளெல்லாம் பாஜக தன் பக்கம் இழுத்ததுனால இனி எடப்பாடி அவர்களை ஒரு செல்லா காசா மாத்துற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மறுபடியும் ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக கூட நாங்கள் கூட்டணி வச்சது வெறும் கூட்டணிக்காக மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிச்சு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு தான். இது ஏற்கனவே சொன்ன விஷயம் தானே, இதுல என்ன சர்ச்சை, அது ஏற்கனவே நடந்துட்டு இருக்க சர்ச்சை தானே அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆனா அதுல அவரு இந்த வாழைப்பழத்துல ஊசி சொருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இறக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணியில இருந்து நாங்க வந்து முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கூட்டணின்னு சொல்றாரு இல்லையா, அதாவது இந்த கூட்டணியில இருந்து முதல்வரை தேர்ந்தெடுப்போம் சொல்றாருல, அது அதிமுக தானே குறிப்பிட்டு சொல்றாரு. ஸோ அதிமுகல இருந்து அவர் முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பாரு, அப்போ அது எடப்பாடி தானே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடின்னு சொல்ல வேண்டியது தானே நேரடியா. இதுக்கு முன்னாடி இவர் என்ன சொன்னாரு, கூட்டணி வைக்க போறோம்னு சொன்னாங்க, அப்புறம் கூட்டணி ஆட்சின்னாங்க, அப்புறம் எடப்பாடி அவர்கள் தலைமையில கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்னாங்க. இப்போ எடப்பாடி அவர்களே அந்த இடத்த விட்டு காலி பண்றாங்க அப்படின்றது தான் இப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அமித்ஷா அவர்கள் எடப்பாடி அவர்களை பேரை குறிப்பிடாம இந்த மாதிரி கூட்டணியிலேருந்து நாங்கள் முதல்வர் வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது பாஜக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க தலைவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான் முடிவு, நம்ம கூட்டணியா இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக தரப்புல அதெல்லாம் கிடையாது, கூட்டணி வைக்கிறது உண்மைதான், ஆனா எடப்பாடி அவர்கள் தான் தலைமையா இருப்பாரு, அதாவது இந்த பாஜக தான் வந்து எங்களோட கூட்டணியில சேர்ந்துருக்கு, நாங்க போய் அந்த என்டிஏ கூட்டணியில சேரல, எங்களோட தேவை தான் பாஜகவுக்கு இருக்கு அப்படின்னு அடிச்சு உடைச்சு இன்னும் யாரும் பேசல. ஆனா மறைமுகமா என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகல இருந்து தான் அந்த முதல்வர் வேட்பாளர் வருவாரு அப்படின்னு அவங்க அவங்க தரப்புல சொல்றாங்க. இப்போ நம்மளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் இத்தனை நாள் நீங்க வந்து எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர், அதாவது நம்ம எடப்பாடி அவர்களே சொன்னாங்க அங்க மோடி இங்க நானு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது உள்ள என்ன பிரச்சனை நடந்தது, எதனால அமித்ஷா அவர்கள் திடீர்னு எடப்பாடி அவர்களை அந்த இடத்துல இருந்து தூக்குறதுக்கான ஒரு மறைமுக எச்சரிக்கையா அவர் இதை கொடுக்குறாரு அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. ஏன்னா இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. அதாவது அமித்ஷா அவர்களுக்குள்ளேயும் எடப்பாடி அவர்கள் இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு நெருடல் இருக்குது, அதனால தான் இந்த வேலை நடக்குது. ஏன்னா மதுரைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபோது எடப்பாடி அவர்கள் போய் சந்திக்கல, முருகர் மாநாட்டுக்கும் வாழ்த்து மட்டும் தான் சொன்னாரு. இந்த கட்சியில இருக்க ஒரு முக்கிய புள்ளிகளை தான் அவர் அனுப்புனாரு. அதுவும் பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ அப்பயும் அவர் வந்து பாஜகவை பெருசா ஒன்றும் மதிக்கல அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. ஸோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி இனி சரிப்பட்டு வரமாட்டாரு, ஏதோ ஒரு முரண் பிடிக்கிறாரு, அவர் பிடிச்ச முரணெல்லாம் அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நான் சசிகலா அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன முரண் தான். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் மறுபடியும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேருக்கு தலைவராக இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் மறுபடியும் தன்னை ஒரு தலைமை ஆளாவே காட்டிக்கிறாரு. இது ஒரு மனசங்கடமா இல்லை வேற ஏதோ மனசங்கடமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை குறிப்பிட சொல்லணும்னா இந்த முருகர் மாநாடு நடந்து பார்த்தீங்களா, இந்த முருகர் மாநாட்டில் எல்லாருக்குமே, அதாவது அதிமுக திமுக இப்படி எல்லாருக்குமே இந்த திராவிட கொள்கையில ஈடுபாடு இருக்க எல்லாருக்குமே என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாவையும் பெரியாரையும் இப்படி பேசிட்டாங்களே, பகுத்தறிவு இந்த தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கு, கல்வியிலையும் சரி அரசியல்லையும் நாலேஜாக இருக்காங்க, தொழில் வளர்ச்சியிலையும் இவ்வளோ நாலேஜாக இருக்காங்க அப்படின்னா அன்றிலிருந்து இன்று வரை திராவிட கட்சிகள் இந்த நாட்டுக்கு செய்த வ வளர்ச்சி தான் பெரும் பங்காக இருக்கு. ஸோ இன்னைக்கும் நார்த்தில் என்ன பேசு பொருளாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட தனிநபர் வருமானத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் ஒரு தனிநபரோட வருமானன்றது அதிகமாக இருக்கு. ஸோ தொழில் வளர்ச்சியிலேருந்து எல்லாமே தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. இப்படி இரு இப்படி இப்படி வந்து வளர்ச்சி அந்த வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு வந்தது எப்படி? அது திராவிட கொள்கை தான் காரணம். இந்த பக்கம் பாஜகவோ மற்ற ஆட்சி செஞ்ச இந்த மாநிலங்கள்ல இன்னும் ஏன் இந்த வளர்ச்சியை எட்டலை, அப்போ என்ன சித்தாந்தம் அவங்களை இந்த வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகுது அப்படின்னு பேச பொருளாக இருக்கு தமிழ்நாடு. ஆனா இவங்க தொடர்ந்து ஏதோ திராவிடம் தமிழ்நாட்டை ஒன்றும் இல்லாம பண்ணிருச்சு, நாங்க வந்து தான் இங்க ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்க போறோம், இந்துக்களுக்கு பாஜக வந்து சொல்லுது, இந்துக்களுக்கு ஆஹ் இந்த திராவிட ஆட்சியால எந்த பாதுகாப்புமே இல்லை, நாங்க வந்து தான் பாதுகாப்பு கொடுக்க போறோம், அதுக்கு தான் இந்த முருகர் மாநாடு அப்படின்ற மாதிரி இவங்க ஏற்படுத்தினாங்க. இதுல தான் இந்த மாதிரி பெரியாரையும் அண்ணாவையும் பத்தியான சர்ச்சையான இந்த வீடியோ வந்துச்சு பாத்தீங்களா. இதுல கொஞ்சமாவது முதுகெலும்பு இருந்திருந்தா அதிமுகவுடைய இந்த முக்கிய புள்ளிகள் அங்க போய் அந்த மேடையில கையை கட்டிட்டு உட்கார்ந்துருந்தாங்க பாத்தீங்களா, கொஞ்சமாவது முதுகெலும்பு இருந்திருந்தா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இப்படி ஒரு வீடியோ போட்ட உடனே அவங்க அந்த மேடையை விட்டு இறங்கி போயிருக்கணும், இல்ல அதுக்கு அடுத்த நாள் கண்டனம் தெரிவிச்சுக்கணும். ஆனா இது எதுவுமே அவங்க செய்யல. அதுக்கப்புறம் அவங்களோட ஐடி விங்ல இருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இல்ல இல்ல எங்களுக்கும் அவங்க நிறைவேற்றின தீர்மானத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அப்பையும் ரொம்ப பெரிய இஷ்யூவா என்ன பார்க்கப்பட்டதுன்னா, எடப்பாடி அவர்கள், இந்த கட்சியோட தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இதுவரைக்கும் வாயை திறந்து எதுவுமே பேசலையே அப்படின்ற சர்ச்சை தான் இன்னும் பெருசா போச்சு. அப்ப நீங்க மொத்தமா அடமானம் வச்சிட்டீங்களா, இவ்வளோ அடிமையா இருப்பீங்களா அப்படின்ற கேள்வி வந்துச்சு இல்லையா. ஸோ இப்ப நாலு நாள் கழிச்சு எடப்பாடி அவர்கள் மறுத்து பேசியிருக்காரு, எச்ச கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் ஒரு அறிக்கையா அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களோட நாடி நரம்புல ஒரு நிமிஷம் கூட நாங்க வந்து அண்ணா அவர்களை மறக்கிறது இல்லை, அவருடைய கொள்கையை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த கட்சி இருக்க வரையும் அண்ணா அவர்கள் இருப்பாங்க, அதனால எங்கள் குருதியில கூட அண்ணாவோட இதுதான் ஓடிட்டு இருக்கு, அதனால அவங்களோட இந்த இதுக்கு நாங்கள் வந்து அவங்களோட இந்த கொள்கைக்கு நாங்கள் வேறுபடுறோம் அப்படின்ற மாதிரி இந்த பிரச்சனை நடந்து இவ்வளோ கண்டனங்கள் வலுத்து அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு அவர் சொல்றாரு. இதுக்கும் இந்த கண்டனத்துக்கும் அவர் தெரிவிக்கிற இடத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிமுகல நடந்த இந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதுல க எடப்பாடி அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க இப்படி மௌனமா இருக்கிறது சரியில்லை, இது கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும், கூட்டணி வைக்கிறது சரியா, ஆனா கூட்டணிக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு, அதை பாஜக ஃபாலோ பண்ணல, ஆனா நீங்க இந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறதுன்றது நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு அவங்க கொண்டு போயிடுவாங்க. நாளைக்கு அவங்க காட்டுற அவங்க தலையசைக்கிறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்ட வேண்டியதா இருக்கும், குறைஞ்சபட்சம் கண்டனமாக தெரிவிங்க அப்படின்ற அழுத்தம் பா எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுனாலதான் இந்த இந்த கண்டனத்தை கூட அவர் அறிக்கையா அவர் வெளியிட்டிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, எடப்பாடி அவர்கள் பயந்துதான் இருக்காரு, இப்படி ஒரு நிலைமை வரும். அதாவது இப்போ அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, அதாவது எடப்பாடி அவர்களோட பேரை குறிப்பிடாம அமித்ஷா அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், இதுல இருந்து நாங்க முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம், ஆஹ் அது அதிமுகவோ இல்ல பாஜகவோ யாரு கண்டா, ஏன்னா இவங்க சொல்லலாம் இல்லையா, இப்ப நாங்க தான் அதிகமா வாக்கு வாங்கிட்டோம், அதனால நீங்க வந்து பாஜகவுக்கு முதல்வர் வேட்பாளர் கொடுங்க, நீங்க துணை வேட்பாளர் துணை முதல்வராக இருங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒத்து போகலன்னா, எடப்பாடி அவர்கள் ஒத்து போகாத பட்சத்துல, அதாவது இதே மாதிரி முரணா ஏதாவது ஒரு கருத்து போயிட்டே இருக்குன்னா எடப்பாடி அவர்களை அந்த இடத்தை விட்டு தூக்கிட்டு செங்கோட்டையன் அவர்களை அந்த இடத்துல உட்கார வச்சு அதிமுகவை தன்னோட கூட்டணியில இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க இழுத்துட்டு போக முடியும் அப்படின்றத எடப்பாடி அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் அவர் வாயே திறக்காம இருந்தாரு. ஆனா இப்படி ஒரு நிலைமை வந்தவருக்கும் அவங்க வாயை திறக்காம இருக்கிறது, அதாவது நீங்க முதலுக்கே மோசம் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. எடப்பாடி அவர்களுடைய பேரை சொல்லாம இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் எதுக்காக அந்த முடிவு எடுத்தாரு? செங்கோட்டையன் போய் அந்த இடத்துல உட்காந்து என்னோட பதவி போறதை விட நம்மளே அந்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு தான் அவர் அங்க போனார். இன்னைக்கு அந்த இடத்துக்கு போய் அவர் நின்னும் கூட அமித்ஷா அவர்கள் திருப்தி அடையாம எடப்பாடி அவர்களை அந்த இடத்த விட்டு தூக்குறதுக்கான செக்கா தான் இந்த இதை வச்சிருக்காரு. இல்லை இன்னும் நம்ம தெளிவா சொல்லலாம், மிரட்டி பாக்குறாங்க எடப்பாடி அவர்களை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல எல்லாருக்குமே என்ன அதிர்ச்சினா, அதிமுக தொண்டர்ல இருந்து எல்லாருக்குமே என்ன அதிர்ச்சினா, இப்ப கூட வாயை திறந்து இவர் பேசாம இருக்காரு, உங்க பதவியே போக போகுது, கட்சியவே காலி பண்றாங்க, இவங்க கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டே இருக்காங்க இந்த கட்சியை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள மொத்தமா முழுங்கிடுவாங்க, அதிமுகன்ற ஒரு கட்சி இருந்ததே தடம் தெரியாம மாத்திடுவாங்க. அது வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடக்காம இருக்கலாம், ஆனா அடுத்த தேர்தலுக்குள்ள அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்ததே அவங்க தடம் தெரியாம அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கு முதல் படிக்கட்டு தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கூட்டணி, அதுக்கப்புறம் வந்து கூட்டணி ஆட்சி, அப்புறம் எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருப்பாரு, நாங்க துணை முதல்வராக இருப்போம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பேரையே தவிர்த்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
இதுக்கெல்லாம் அமித்ஷா அவர்களுக்கு யாரு இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா என்ன தகவல் வந்திருக்குன்னா, முருகர் மாநாட்டை பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆதரவு வந்திருக்கு, ஆக பாஜக வந்து இந்து முன்னணியோட சேர்ந்து இங்க ஒரு மிகப்பெரிய மாஸ் கூட்டத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ இந்த கூட்டத்தை நம்ம இப்படியே மத ரீதியா பேசி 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 நம்மளுடைய ஓட் பேங்கா நம்ம அவங்கள மாத்தலாம், அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும், அப்போ நம்மளுக்கு அதிமுக தேவைப்படாது, அந்த காலம் பிடிக்கிற வரையும் அதிமுகவுடைய சப்போர்ட் நம்மளுக்கு வேணும் அப்படின்ற தகவல் அமித்ஷா அவர்கள் கொடுக்கப்பட்டதுனால தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ஏதோ மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கு, அதனால தான் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு. இப்போ முருகர் மாநாடுன்னு எடுக்கும்போது எல்லா கட்சியை சேர்ந்தவரும் அங்கே போவாங்க. அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அவங்க வச்சாங்க. ஆறு கோயிலை ஒன்றா சேர்த்து வச்சிருக்கும் போது அந்த மாவட்டத்தில் அந்த ஊரில் ஏன் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே கூட போய் பார்க்கறதா இருக்கட்டும். இப்போ முருகர் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ தான் ஓட்டு போட்டு இருக்காங்களா? திமுக காரங்க யாருமே முருகர் கோயிலுக்கு போக மாட்டாங்களா? இல்லை மற்ற கட்சியில் இருக்கவங்க யாருமே முருகர் கோயிலுக்கு போக மாட்டாங்களா? இப்போ விஜயோட ரசிகர்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க யாரும் முருகர் கோயிலுக்கு போக மாட்டாங்களா? சும்மா சுற்றி தான் பார்ப்போமேன்னு போனவங்களெல்லாம் இவ்வளோ கூட்டம் இருக்கு, நம்மளுக்கு இவ்வளோ ஓட்டு விட போகுது அப்படின்ற நம்பிக்கையை அமித்ஷா அவர்களுக்கு ஏற்படுத்தினால்தான் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. இப்போ ஒன்று நல்லா கவனிக்கணும், விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது சேராத கூட்டமே கிடையாது, அவ்வளோ கூட்டம் வரும். ஆனால் அவருக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்தது அப்படின்றத நம்ம வந்து நினைச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இதுலயும் விஜயகாந்த் அவர்கள் வந்து இங்க அரசியல்ல வரும்போது என்ட்ரி கொடுக்கும்போது அவருக்கு வரவேற்பு வேற மாதிரி இருந்தது. அவரை வந்து ஒரு மாற்றா எல்லாருமே பார்த்தாங்க. ரெண்டாவதா வந்து அவர் இந்த மாதிரியான மத அரசியல்லாம் பேசினாரா அப்படின்றது கிடையாது. அவர் பாஜக மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை விஜயகாந்த் அவர்கள் பேசினாங்களா அப்படின்னா அது கிடையாதுன்னு தான். ஸோ இந்த இந்த மத அரசியலை பார்த்து பின் வாங்குகிற மக்களும் இருப்பாங்க இல்லையா? போவோம் மேடையில் என்னதான் பேசுறாங்க பார்ப்போம், அவங்க ஏதோ வச்சிருக்காங்களாமா எக்ஸிபிஷன் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு குடும்பத்தோட போய் சுத்தி பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஓட்டா மாற்ற முடியுமான்ற அடிப்படை ஆஹ் கணிப்பு கூடவா ஒரு கட்சிக்கு இருக்காது அப்படின்ற மாதிரியான கேள்வி நம்மளுக்கு வருது. ஸோ இந்த கூட்டத்தை வச்சு நம்மளுக்கு ஏதோ ஏக போக ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு அந்த கணக்குல தான் இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அதிமுகவுடைய சப்போர்ட் இல்லாம பாஜக ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அந்த மாதிரி அதிமுக தொண்டர்கள் வந்து இதுக்கு கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்க தலைமையே இல்லாம நீங்க வந்து எங்க கூடயே, அதாவது திராவிடத்தை அழிக்கணும், ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைக்கணும். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்றோட கூட்டணி வைப்பீங்க, ஆனா அண்ணாவை பத்தி தப்பா பேசுவீங்க, பெரியாரை பத்தி தப்பா பேசுவேன். உங்களுக்கு இந்த கூட்டணி வேணும், ஆனா அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருப்பீங்க. இவங்களுக்கு அதை தான் இப்ப இப்ப எல்லாரும் வந்து பாஜகவை அப்படிதான் நம்மளுக்கு தெரியும். பாஜக கிட்ட கூட்டணி தர்மத்தை எதிர்பார்க்க முடியாது, நியாய தர்மம் எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு வேலை ஆகணும்னா என்ன வேணா செய்வாங்க, எப்படி வேணாலும் செய்வாங்க. ஆனா அதிமுகவுக்கு எங்க போச்சு? அவங்க இதை யோசிச்சு பார்த்துருக்க வேண்டாமா?
யாருமே கொஞ்சம் கூட அரசியல் அனுபவம் இல்லை. டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அவங்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சு முடிச்சு ஆறி போன பிறகு இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து நானும் பேருக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன்னு ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இப்படி இருந்தா இந்த கட்சியை ஒண்ணு இல்லாம பாஜக ஆக்குறது உறுதி. இது எல்லாத்த விட மெயினான விஷயம் என்னன்னா, எடப்பாடி இனி ஒத்து வராரா இல்லையான்னு பாருங்க. அவர் தூக்குறோம், கூட்டணிக்கு வந்தும் இறங்கி வந்தும் இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டியும் வாயை திற, இவங்க நம்மளுக்கு எதிராக எந்த கருத்து சொன்னாலும் அதுக்கு வந்து வாயை திறக்காம இருந்தும் எடப்பாடி அவர்களுக்கு இந்த நிலைமை. அப்ப இன்னும் அந்த பாஜக கட்சியிலேருந்து எடப்பாடி அவர்களை என்ன செய்யணும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதிர்த்தே பேச மாட்டோம்னு நினைச்சோம், ஆனா நீ இப்ப வந்து எங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விட்ட பத்தியா, ஸோ எங்களுக்கு எதிராக நீங்க வந்து இப்படி துளிர்த்து கூட எழுந்திருக்க கூடாது. அப்படி துளிர்த்து எழுந்திரிச்சதுக்கு காரணம் உனக்கு இப்படி நாங்கள் மிரட்டல் இருக்கிறோம், சைலண்டா இருக்கணும். கட்சி கூட்டணிக்குள்ள வந்துட்டியாப்பா சைலண்டா இருக்கணும், நாங்கள் என்ன சொல்றோமோ அதை நீ செய்யணும். அதை மீறி ஏதாவது வாயை திறந்தா உனக்கு ஒரு செக்கு நாங்கள் வைப்போம். அது யாரு? அதுதான் செங்கோட்டையன். அந்த அந்த செக்கை வச்சு உன்னை கடைசி வரையும் அடிப்போம். ரெண்டாவது செக்கு ரெட்டை சின்னம். இப்போ எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு வெளியே போனாலும் கட்சி இவங்க கிட்ட கொடுக்க போறதில்ல, அது உறுதியாயிடுச்சு. எடப்பாடி அவர்கள் தான் வெளியே போறத தவிர அவர் போகும்போது அவர்கிட்ட கட்சியை கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியில தனக்கு ஃபேவரா முக்கிய புள்ளிகள், குறிப்பா சொல்லணும்னா வேலுமணி மாதிரி ஆட்கள், தங்கமணி மாதிரி ஆட்கள், இன்னும் செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் எல்லாம் இவங்க கிட்ட இவங்க வச்சிருக்காங்க. அதுல ஏன் நான் அப்படி குறிப்பிட்டு சொல்றேன்னா, இப்போ ரீசெண்டா மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரு டீம் வச்சிருக்காங்க. அந்த டீம்ல அதிமுகவுடைய முக்கிய புள்ளியான வேலுமணி இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய அண்ணன் வந்து இதுல ஒரு ஆளா இருக்கார், ஒரு மெம்பரா இருக்காரு அந்த டீம்ல. ஸோ இப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா இந்த அதிமுகவை இவங்க வந்து மொத்தமா காவிமயமாக்குறாங்க. அந்த காவிமயமாக்குறதுக்கு பின்னணியில இருந்து இவங்க எல்லாம் வேலை பார்க்குறாங்க. நீங்க ரொம்ப நல்லா உத்து கவனிக்கணும். வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமணத்துல தான் இவங்க எல்லாருமே ஒன்னா வந்து மீட் பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த அதிமுக டீமோட மீட் பண்றதோ, இந்த பாஜக இந்த அதிமுக கூட்டணியை வந்து மீட் பண்றதுக்கான ஒரு இடமா அந்த கல்யாணத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. ரெண்டாவது, வேலுமணி அவர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு மேடையில போய் அண்ணாமலையோட ஒன்னா உட்கார்றாரு. யாரு? தன்னுடைய கொள்கை, அதாவது திராவிடத்தை ஒழிக்கணும் சொன்னவர், அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனம் பண்றவரு. என் நான் பாஜக பாஜக சாகர வரையும் பாஜகவுக்கு தான் வேலை செய்வேன், மற்ற கட்சிக்காக நான் வேலை செய்ய மாட்டேன். என்ன கேட்டீங்கன்னா அதிமுக ஆட்சி தான் கிடையாது, பாஜக ஆட்சி தான் வரணும் அப்படின்ற கருத்து சொன்னவரோட ஒரே சீட்ல ஒன்னோட ஒன்னா உட்கார்ந்துட்டு இருக்காரு வேலுமணி அவர்கள். இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், அவருடைய அண்ணன் பாஜகவுடைய குழுல இருக்கார். எது? மோடியோட நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு குழுவுல அவருடைய அண்ணன் இருக்கார். ஸோ முழுக்க முழுக்க முக்கிய புள்ளிகளெல்லாம் பாஜக தன் பக்கம் இழுத்ததுனால இனி எடப்பாடி அவர்களை ஒரு செல்லா காசா மாத்துற வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்பயும் எடப்பாடி அவர்கள் முழிச்சுக்கல, அதிகபட்சமா என்ன நடந்துட போகுது அப்படி அந்த அந்த இதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு தைரியம் இல்லாதனால தான் எடப்பாடி அவர்கள் இவ்வளவு தூரம் வந்து அடங்கி போறாரு. ஆனா இனி அடங்கி போயும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இவரை அந்த இடத்த விட்டு தூக்குறதுக்கான வேலை தான் அமித்ஷா அவர்கள் அடுத்தடுத்த கட்டமா செய்ய போறாருன்றது அவரோட பேச்சிலே நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எடப்பாடி அவர்களோட பதவி என்ன ஆக போகுது, அமித்ஷா அவர்களோட இந்த அறிவிப்பு அதுக்கான தொடக்க புள்ளியா அப்படின்றத இனி வரும் காலங்கள்ல நம்ம பார்க்க போறோம்.